ஓம் குருவே நமக. ஓம் சுக்கிர பகவானே நமக. நவகிரகங்களை வணங்கி பாண்டிச்சேரியிலேருந்து ஜோதிடர் முருகன், பாகம் முப்பத்தி ஏழு. இன்றைக்கி ரெண்டு ஜாதகம் போட்டிருக்கோம். திருமண பொருத்தம் அப்படிங்கிறதுக்கு இடதுபுறம் இருப்பது ஆண் ஜாதகம், வலதுபுறம் இருப்பது பெண் ஜாதகம். ஆண் ஜாதகம் பதினெட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு காலை ஆறு முப்பத்தோரு மணிக்கு ஆயில்ய நட்சத்திரம் கடகராசியில் பிறந்திருக்காரு. பெண் ஜாதகம் பத்தொம்போது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு காலை நாலு மணிக்கு புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியில் பிறந்திருக்காங்க. இப்போ ஜோதிடர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆயில்ய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரத்துக்கு பத்து பொருத்தம் பார்த்து திருமணம் செய்யலாம், இது இப்படி இருக்குது அப்படி இருக்குது, தசாபுத்தி பலனும் பார்த்து முடிவு பண்ணுவாங்க. ஆனால் பத்து பொருத்தம் பார்த்து பத்தாமல் போவது ஏன் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமணம் செய்வது அப்படிங்கிறது தான் நம்ம திருமண பொருத்தத்தில் நம்ம முக்கியமாக கொண்டு வர்றோம். அது எப்படி பார்க்குறோம் அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ ஆண் ஜாதகம் வந்து ஆயில் நட்சத்திரம் என்பது ஜென்ம நட்சத்திர அதிபதி வந்து புதன். அந்த புதன் வந்து பெண் ஜாதகத்தில் என்ன நிலையில் இருக்காருன்னு பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கிற மாதிரி இங்கே கண்ணுக்கு தோணும். ஆனால் இவங்க கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு டிகிரி வித்தியாசத்தில் இருக்காங்க. பதினஞ்சு டிகிரியாவது இருக்கும். சரி, எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியன் இருப்பது வந்து விசாகம் நாலாம் பாதத்தில் இருக்கார். இங்கே இருந்தால் விசாகம் நாலாம் பாதம். புதன் இருப்பது கேட்டை ரெண்டாம் பாதம். புதன் இருப்பது கேட்டை ரெண்டாம் பாதம். இதுக்கு ரெண்டுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மூணு பாதம், ஆறு ஒம்பது பன்னெண்டு பன்னெண்டு மூணு இருந்தாலே பத்து, இது பதிமூணு பதினஞ்சு பாதம் வரைக்கும் இருக்குது. ஓகேங்களா? அப்போ சூரியனுடன் புதன் சேர்ந்திருந்தாலும் அஸ்தங்கம் வக்ரம் ஆகவில்லை அப்படிங்கிறத முக்கியமாக கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த ஜாதகத்துக்கு நல்ல நிலையில புதன் இருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா புதன் வந்து கேட்டை நட்சத்திரம் சுயசாரம் பெற்றுக்கொண்டார். இதன் வீடு யாரு? செவ்வாய். செவ்வாய் வந்து இங்கே இருக்கார். அந்த செவ்வாய் இங்கே சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சுக்கிரன் வந்து புதன் சுயசாரம் பெற்றுக்கொண்டதால் செவ்வாய் வர்றாரு. செவ்வாய் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம், சுக்கிரனும் சுயசாரம் பெற்றுக்கொண்டார். அப்போ இதன் வீட்டு அதிபதி யாரு? குரு. அப்போ புதன் செவ்வாய் சுக்கிரன் குரு ஆத்மா ஜீவா சரீரா இருக்கு அப்படிங்கிற ஒரு நிலையில அடுத்து பார்க்கலாம். சரி, இப்போ இந்த பெண் ஜாதகத்தில் புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரம் அதிபதி வந்து யாருன்னா குரு. அப்படியே ஆண் ஜாதகத்தில் வந்து பார்க்கணும். ஆண் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா குரு இங்கே இருக்கார். குரு இங்கே இருந்தாருன்னா அது கீழே இருக்காரா? அப்போ அனுஷம் நாலாம் பாதத்தில் இருக்கார். அதன் அதிபதி சனி, சனி ஆட்சி பெற்றிருக்கார் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அப்போ குரு சனி, சனி ராகு சாரம். இங்கேயும் ஆத்மா ஜீவா சரீரா இருக்கு. அப்போ இரண்டு கிரகத்துக்கும் ஆத்மா ஜீவா சரீரா இருக்கு அப்படிங்கிறதுனால முதல் ஸ்டெப் சரியாயிருச்சு. இப்போ இரண்டு ஜென்ம நட்சத்திர அதிபதி இவர் வந்து புதன், அந்த பெண் ஜாதகம் வந்து குரு. அப்போ ரெண்டையும் பார்த்தீங்கன்னா புதனுக்கும் குருவுக்கும் நடுவே எந்த கிரகமும் இல்லை, அதனால தடை செய்யாது. அங்கேயும் பாருங்க, எந்த கிரகம் இல்லைனாலும் ஒரு சி ஒரு சில ரூல்ஸ் இருக்கு. ராகு கேதுகள் நடுவில் இருக்கக்கூடாது. இங்கே பாருங்க, குருவுக்கும் புதனுக்கும் நடுவில் சுக்கிரனும் செவ்வாயும் தான் இருக்காங்க. தாராளமாக அங்கேயும் பொருத்தம் வந்துருச்சு. அப்போ அந்த ஸ்டெப் வந்துருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா தசாநாதன். தசாநாதன் யாருன்னு கேட்டிங்கன்னா சுக்கிர திசை செவ்வாய் புத்தி குரு அந்த நடந்துட்டு இருக்கு. சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் நடுவில் ராகு இருந்தாலும் இப்பொழுது கோச்சாரத்தில் செவ்வாய் வந்து இங்கே இருக்கார். அப்போ இங்கேயும் கிரகங்கள் தடை செய்யலை. இது ஒரு விதி தாண்டிடுச்சு. அடுத்து பெண் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா புதன் திசை புதன் புத்தி, அதுவும் நல்ல நிலையில் இருக்குது. புதன் இங்கே இருக்கார். புதன் இங்கே இருப்பதால் நல்ல நிலையில் இருக்காங்க. ஓகேங்களா? புதன் திசை புதன் புத்தி. இப்போ இந்த சுக்கிரனுக்கும் புதனுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரனுக்கும் புதனுக்கும் நடுவில் தான் கிரகம் இருக்கா? இல்லை. இங்கேயும் சுக்கிரன் புதனுக்கு நடுவில் கிரகம் இல்லை. இந்த மாதிரி ஒரு ஸ்டெப்பு வந்து நடுவில் கிரகம் தடை செய்யாமல் இருக்கணும். அதாவது ராகு கேதுக்கள் குறுக்க வரக்கூடாது, பலமற்ற கிரகங்கள் இருக்கக்கூடாது. இந்த வகையில் நம்ம பார்த்து திருமண பொருத்தம் பார்த்து செய்கிறதுனால இது ஒரு பக்கம். சரி, ஓகேங்களா? இப்போ ஆத்மா ஜீவா சரீரா பார்த்தோம், தசா பற்றி பார்த்தோம். பத்து பொருத்தம் ப பத்தாமல் போவது ஏன் அப்படிங்கிறதுக்கு இவ்வளவு நுணுக்கமாக கிரகங்கள் என்ன நிலையில் இருக்குன்னு பார்த்து திருமண பொருத்தம் இப்படி பார்த்து நம்ம இவங்களுக்கு வந்து பொருத்தம் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். பெண் வீட்டில் பேச சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக பெண் வீட்டில் தேடி வருவாங்க, கண்டிப்பாக இவங்களுக்கு திருமணம் முடியும் அப்படின்ற சொல்லிக்கிட்டு உங்கள் ஜாதகத்தும் இதே மாதிரி பொருத்தம் பார்த்து பொருத்தம் பார்க்கணுன்னா இரநூறுபா ஆகும் ஒரு பொருத்தம் பார்க்க. என்னுடைய நம்பர் வந்து nine seven eight six seven double eight nine double eight. WhatsApp number கீழே இருக்குது, அது இதில் வரல, டிஸ்பிளேல வரல. Seven eight seven one three seven zero double five zero. மீண்டும் அடுத்த பதிவில் திருமண பொருத்தத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.